வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் Thirai Talkies நண்பர்களே! சினிமா உலகின் லேட்டஸ்ட் மற்றும் சூடான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம Thirai Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் தட்டி விட்டுடுங்க. இப்போ கோடம்பாக்கத்துல எங்க பார்த்தாலும் ஒரே பேச்சு தான். கமல்ஹாசன் தயாரிப்புல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க டைரக்டர் சுந்தர் சி ஒரு படம் டிரெக்ட் பண்ண போறாரு. இருபத்தி எட்டு வருடத்துக்கு பிறகு ரஜினியும் சுந்தர் சியும் மீண்டும் இணைந்திருப்பது ஃபேன்ஸ்ல பெரிய எக்ஸைட்மெண்ட்டை கிரியேட் பண்ணிருக்கு. மேல கூடவே Kamal ப்ரொடக்ஷன்னா கண்டிப்பா இது ஒரு தரமான படம் தான் என்பதில் சந்தேகமே இல்ல. சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். இப்படி ஒரு மெகா கூட்டணி அமையவிருக்கிற நேரத்துல நம்ம டைரக்டர் சுந்தர் சி அவர்கள் ஒரு இன்டர்வியூல சில இன்ட்ரெஸ்டிங் தகவல்களை பகிர்ந்திருக்காரு. தான் சினிமா ஃபீல்டுக்கு வரவும் ஒரு டைரக்டராக வேண்டும்னு ஆசை வரவும் கமல்ஹாசனின் இரண்டு படங்கள் தான் காரணம்னு சொல்லியிருக்காரு சுந்தர் சி. அதுல முதல்ல கமல்ஹாசனின் கிளாசிக் மூவி சலங்கை ஒலி. சின்ன வயசுல அந்த படத்தை பார்த்த பிறகுதான் தனக்கு சினிமா மேல ஈர்ப்பு வந்ததாகவும் அதற்கு முன்னாடி இதுல வரணும்னு ஆசையே இல்லைன்னு ஓப்பனா பேசியிருக்காரு சுந்தர் சி. அதே மாதிரி அவர் தனது சினிமா வாழ்க்கையில் மிக முக்கியமான படம்னு சொல்றது கமலின் மற்றொரு மெகா ஹிட்டான மைக்கேல் மதன காமராஜன். அந்த படத்தை பார்த்து தான் ஒரு ஸ்கிரீன் பிளே எப்படி எழுதணும்னு கத்துக்கிட்டதாகவும் அந்த பாடம் தான் என்னைக்கும் தன்னோட வேலைகள்ல உதவுதுன்னு சுந்தர் சி நெகிழ்ச்சியோட சொல்லியிருக்காரு. யாருடைய படத்தை பார்த்து சினிமா ஆசை வந்ததோ அதே கமல்ஹாசனைய வைத்து அன்பே சிவம் மாதிரி ஒரு கல்ட் கிளாசிக் பிக்சரை டிரெக்ட் பண்ணினது அவருடைய தனிச்சிறப்பு. அதே போல ரஜினியை வைத்து அருணாச்சலம் மாதிரி ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்த பெருமையும் அவருக்கே உரியது. நைன்டிஸ் கிட்ஸுக்கு சுந்தர் சி படங்கள்னா என்னன்னு நல்லா தெரியும். முறைமாமன்ல இருந்து ஆரம்பிச்சு உள்ளத்தை அளித்த அருணாச்சலம், கிரி வரைக்கும் அவர் கொடுத்த சக்சஸ் லிஸ்ட் நீளமா தான் இருக்கும். போன வருடம் கூட அரண்மனை போர் என்ற ஹண்ட்ரட் க்ரோர் கிராஸ் படத்தையும் கொடுத்து மிரட்டிட்டாரு. சுந்தர் சி படம்னா கவலை மறந்து கலகலன்னு சிரிக்கலாம்னு ஃபேன்ஸ் கிட்ட ஆட்டோமேட்டிக் ட்ரஸ்ட் இருக்கு. அதனால இப்போ ரஜினியை வைத்து அவர் டிரெக்ட் பண்ணும் பிக்சரும் அருணாச்சலம் மாதிரி ஒரு full on commercial fun filled entertain.
இருக்கணும்னு ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மெகா படத்தோட ஷூட்டிங் அடுத்த வருடம் மார்ச் மாதம் தொடங்க போகுதாம். ரெண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ரிலீஸ் பண்ணவும்னு டீம் திட்டமிட்டிருக்காங்கன்னு தகவல் வந்திருக்குது. சரி நண்பர்களே, ரஜினி, Kamal, சுந்தர் சி கூட்டணியில் உருவாகும் இந்த படம் எந்த ஜானர்ல இருந்தா இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல உங்க கருத்தை சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட share பண்ணுங்க. மறக்காம நம்ம THIRAI Talkies சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.